ஆஹ், எப்படி சொல்றது எடப்பாடிக்கான பொதுவாக போராடி இருந்தால் எடப்பாடி கூட பயந்துகிட்டு நம்ம கோரிக்கையை ஒரு சிலது நிறை.
நாங்கள் வென்றெடுக்கும் வரை மாநில மையம் அடுத்த தகவல் சொல்லும் வரை இந்த கா இன்றைக்கு இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ச- கோரிக்கை என்பதற்காகத்தான் ஐந்து நாட்கள் காத்துக்கொண்டு இந்த காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். ஏன் ஐந்து நாட்கள் காத்திருக்கிறார்கள்? ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு என்ன சொன்னார்கள் சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐநூறு பக்கத்திற்கான அறிக்கையை கொடுத்திருக்கிறார். அதிலே ஒரு அறிக்கையிலே என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், ஐந்து நாட்களும் இந்த போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். இதுவரையிலும் அதிகாரிகள் கூப்பிட்டு எதற்காக இந்த போராட்டம் நடத்துகிறார்கள் என்ன என்று கூட கேட்காத ஒரு அரசாக இன்றைக்கு மாறி வருகிறது. சமீபத்திலே ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு மேல கொடுக்க வேண்டிய பணத்திலே ஒரு பத்து சதவீதமான ஊதியத்தை பணத்தை மட்டும் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழு கோடி.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே போக்குவரத்து தொழிலாளியே வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே கண்டிக்கின்றோம். பேசித்தீர் பேசித்தீர் போக்குவரத்து தொழில் காணலையே காணலையே தமிழகத்தின் முதல்வரையும் போக்குவரத்து தொழிலாளியே பணத்தை எல்லாம் திருடி போட்டான் போக்குவரத்து தொழிலாளியே பணத்தில் பணத்தில் போக்குவரத்து நடத்தணுமா நடத்தணுமா? வெக்க கேடு மானக்கேடு. வெக்க கேடு மானக்கேடு. தமிழக அரசு எங்களிடம் திருடிய பணத்தை எங்களுக்கு திரும்ப கோடு. நியாயமா நியாயமா? ஆட்சிக்கு நியாயமா நியாயமா நியாயமா? ஸ்டாலின் ஆட்சிக்கு நியாயமா? வெக்க கேடு மானக்கேடு. முப்பது வருஷம் சேர்த்து வச்சு.